இந்த ஆண்டின் முடிவுக்குள் பத்து வசந்த் அண்ட் கோ கிளைகள் திறக்கப்படும் என்று அந்நிறுவனத்தின் பங்குதாரர் வினோத்குமார் வசந்தகுமார் தெரிவித்துள்ளார். சென்னை ராயபுரம் கல்மண்டபம் அருகே வசந்த் அண்ட் கோவின் நூற்றி இருபத்தி எட்டாவது புதிய கிளை திறப்பு விழா நடைபெற்றது. இந்த திறப்பு விழாவில் வசந்த் அண்ட் கோவின் பங்குதாரர் வினோத்குமார் வசந்தகுமார் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கு ஏற்றியும் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் ஐ ட்ரீ மூர்த்தி, காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் எம் எஸ் திரவியம், மாமன்ற உறுப்பினர் சுரேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது அவர்களுக்கு கடை ஊழியர்கள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய வசந்த் அண்ட் கோ பங்குதாரர் வினோத்குமார், இந்த ஆண்டின் முடிவுக்குள் பத்து வசந்த் அண்ட் கோ கிளை திறக்கப்படும் என்று தெரிவித்தார்.
இன்னைக்கு நம்ம ராயபுரத்தில் வசந்த் அண்ட் கோவோட நூற்றி இருபத்தெட்டாவது கிளை திறந்திருக்கிறோம். இது வசந்த் அண்ட் கோவோட ஆரம்ப கால இடம். ராயபுரம் எங்களுக்கு ஒரு முக்கியமான இடம். எங்களோட ரெண்டாவது கடையாக இதை நாங்கள் திறக்கிறோம். இன்னைக்கு திறப்பு சலுகையாக வந்து எல்லா வாங்குற எல்லா பொருட்களுக்குமே ஒரு நிச்சய பரிசு தரோம். ப்ளஸ் ஒரு கோல்டு காயின் இலவசமாக தரோம். அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் டிஸ்பிளேல வச்சுருக்கிறோம். கஸ்டமர் எல்லாம் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச பொருளை எடுத்துகிட்டு போங்க. இன்னொரு ஒரு மாசத்துல இன்னொரு ரெண்டு கிளைகள் திறக்கிற மாதிரி இருக்கு. ஆர்ஓடிஎல்ல திறக்கிற மாதிரி இருக்கு. மதுரை, தஞ்சாவூர் அந்த மாதிரி இடத்துல திறக்கிற மாதிரி இருக்கு. ஸோ டிசம்பருக்குள்ள பத்து கடை திறக்கிற மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு.
திறப்பு விழாவின் சலுகையான இருபதாயிரத்திற்கும் மேல் பொருட்கள் வாங்கினால் தங்க நாணயம் இலவசமாக வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. கடையில் பொருட்களை வாங்கிய வாடிக்கையாளர்கள் கூறுகையில், வசந்த் அண்ட் கோவில் தாங்கள் வாங்கிய பொருட்கள் தரமாக உள்ளதாகவும் அதேபோல் பொருட்கள் விலை குறைவாக உள்ளதாகவும் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
இந்த வசந்த் அண்ட் கோ ராயபுரத்தில் இருக்கிறதுனால மக்களுக்கு வந்து நிறைய பயன்படும். இது எவ்வளோ இடத்துல கடைகள் திறந்திருக்காங்க, இருந்தாலும் இந்த இட வசந்த் அண்ட் கோல் வாங்கும் பொருட்கள் ஒவ்வொன்றும் தரமாக இருக்கும். நம்பி வருபவர்கள் பயனடைந்து கொள்வார்கள் என்று எல்லா நிகழ்ச்சிக்கும் தேவையான பொருட்கள் அனைத்தும் இங்கு வசந்த் அண்ட் கோல் கிடைக்கும்.